உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 5, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் அக்டோபர் 5 2025 ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாசி வளர்பிறை திரையோதசி திதி மதியம் 3:04 வரை இருக்கும். அதன் பிறகு சதுர்தசி திதி தொடங்கி அக்டோபர் 6ஆம் தேதி மதியம் 12:24 வரை தொடரும். நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் காலை 8:01 வரை இருக்கும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 6ஆம் தேதி காலை 6:16 வரை தொடரும். பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம் அக்டோபர் 6ஆம் தேதி காலை 6:16 தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலை 4:01 வரை தொடரும். யோகம் கண்ட யோகம் மாலை 4:34 வரை இருக்கும். அதன் பிறகு விருத்தி யோகம் தொடங்கி அக்டோபர் 6ஆம் தேதி மதியம் 1:13 வரை தொடரும். கரணம் தைதுளை கரணம் காலை 4:12 மதியம் 3:04 வரை இருக்கும். அதன் பிறகு கரகரணம் தொடங்கி அக்டோபர் 6ஆம் தேதி காலை 1:48 வரை தொடரும். பின்னர் வணிஜ கரணம் அக்டோபர் 6ஆம் தேதி காலை 1:48 இருந்து மதியம் 12:24 வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் மாலை 4:38 6:06 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 12:15 இருந்து 1:43 வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் 3:11 இருந்து 4:38 வரை இருக்கும். துர்முகூர்த்தம் மாலை 4:32 இருந்து 5:19 வரை இருக்கும். வர்ஜ்யம் மதியம் 1:57 இருந்து 3:26 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 4:47 5:35 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:51 12:38 வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு 10:50 இருந்து 12:19 வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் ராட்சச யோகம் காலை 8:01 வரை இருக்கும். அதன் பிறகு சரயோகம் அக்டோபர் 6ஆம் தேதி காலை 6:16 வரை தொடரும். பின்னர் சுஸ்திர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6:23 சூரிய அஸ்தமனம் மாலை 6:06 நிகழும். சந்திரோதயம் மாலை 4:58 சந்திராஸ்தமனம் அக்டோபர் 6ஆம் தேதி காலை 5:13 நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் இரவு 12:45 வரை கும்ப ராசியில சஞ்சரிப்பார். அதன் பிறகு மீன ராசிக்குள் பிரவேசிப்பார்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 9. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். அக்டோபர் 5, 2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்று கொத்த உங்கள் வாழ்க்கையில் புதிய வெளிச்சத்தை கொண்டு வரும் நாளாக இருக்கலாம். அது பதவி உயர்வு, வருமான அதிகரிப்பு அல்லது உங்கள் உழைப்பை மதிக்கும் அங்கீகாரமாகிய எதுவாக இருந்தாலும் அந்த வெற்றியை மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க வேண்டும். ஆனால் வெற்றியின் நடுவிலும் குடும்பத்திற்கும் துணைவிக்கும் அல்லது உங்களுக்கு சிறப்பான ஒருவருக்கும் நேரம் ஒதுக்குவது மறக்காதீர்கள். ஏனெனில் உறவுகளை பேணுவதும் தொழிலைப் போலவே முக்கியம். அதே நேரத்தில் பணம் சார்ந்த முடிவுகளை எடுக்கும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. ஏனெனில் தவறான தீர்மானம் பெரும் இழப்பை உண்டாக்கலாம். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து நிதியை சீரான முறையில் கையாளுங்கள். மனிதன் சில நேரங்களில் தன்னை பலவீனமாக உணர்ந்தாலும் கடவுளின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையே உள்ளிருந்து வலிமையை கொடுக்கிறது என்பதை மனதில் கொள்ளுங்கள். எனவே இன்றைய நாள் சமநிலையை காக்கும் நாளாக இருக்கட்டும். வேலை, உறவுகள் மற்றும் நிதி ஆகிய மூன்றுக்கும் சரியான இணக்கம் என உங்களை உண்மையான வெற்றியாளனாகும். இன்றைய நாளை அமைதியும் சமநிலையும் கொண்டு நடத்துவது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். அதனால் தேவையற்ற வாக்குவாதங்கள் அல்லது சின்ன சின்ன மோதல்களில் சிக்காமல் இருப்பது புத்திசாலித்தனம். உடல்நிலை நன்றாக இருக்கும். அதனால் உலாவருதல், பொழுதுபோக்கு நிகழ்வுகள் மற்றும் நண்பர்களுடன் கொண்டாட்டங்களை முழுமையாக அனுபவிக்க முடியும். பயணங்கள் மற்றும் சமூக தொடர்புகள் உங்கள் மனதை சுறுசுறுப்பாக்கி புதிய ஆற்றலை வழங்கும். நிதி விஷயங்களில் சிந்தித்து எடுக்கும் முடிவுகள் மட்டுமே நலனளிக்கும் என்பதால் உழைப்பில் சம்பாதித்த பணத்தை கவனமாக திட்டமிட்டு பயன்படுத்த வேண்டும். குடும்பத்தின் பங்கு இன்று இன்னும் முக்கியமாக உணரப்படும். அவர்களுடன் பகிரும் தருணங்கள் உங்களுக்கு மனநிறைவையும் அன்பையும் தரும். காதல் உறவுகளுக்கான காலம் மிகவும் சாதகமானது. உங்கள் துணை காட்டும் அக்கறை உறவை மேலும் ஆழமாக்கும். வணிகத்தில் அல்லது கூட்டாண்மைகளில் உங்கள் யோசனைகள் பாராட்டப்படுவதோடு உங்கள் பேச்சு திறன் பிறரின் மனதில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். வீட்டை அழகுபடுத்துவதற்காக சில பொருட்கள் வாங்கும் வாய்ப்பு இருக்கும். அதே சமயம் புதிய தொடர்புகள் எதிர்காலத்தில் பயனளிக்கக்கூடும். மொத்தத்தில் இந்த நாள் மகிழ்ச்சி, உறவுகளின் இனிமை மற்றும் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும் சிறப்பு நாளாக அமையும். இன்றைய நாள் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று உணர்த்துகிறது. ஏனெனில் ஒரு தவறான தீர்மானம் சூழ்நிலைகளை சிக்கலாக்கக்கூடும். சில திட்டங்களில் தடைகள் தோன்றினாலும் பயம் அல்லது குழப்பம் உங்களை பின்னுக்கு இழுக்க விடாதீர்கள். இதுவரை மங்கலாக இருந்த விஷயங்கள் இப்பொழுது தெளிவடையும். உங்கள் இலக்குகளை நோக்கி தொடர்ச்சியாக முன்னேறுவது அவசியம். கலை மற்றும் படைப்பாற்றல் துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் திறக்கப்படலாம். அதே சமயம் உறவுகளை வலுப்படுத்தும் முயற்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சிறிய சவால்கள் வரும்போதிலும் அவற்றை சமநிலையுடன் கையாளும் திறன் உங்களிடம் உள்ளது. ஆரோக்கியம் ஃபாங் மியன். யோகாவை தினசரி பழக்கமாக மாற்றுவது உடல் வலி குறைய உதவும்.
வேலைக்கு செல்லும் நபர்களுக்கு வெற்றியின் சுட்டுக்காட்டுகள் தெரியும். குறிப்பாக தங்கள் பணியில் அர்ப்பணிப்புடன் ஈடுபட்டு கொள்கைகளை நிலைநிறுத்தினால். முக்கியமான திட்டங்களை பாதுகாப்பாக வைத்திருப்பது புத்திசாலித்தனமான செயல். குடும்பத்தில் சிறிய பதட்டம் தோன்றினாலும் உங்கள் பொறுமை மற்றும் புரிதல் சூழ்நிலையை சமாளிக்கும். தொழில்முறை வாழ்வில் உங்கள் திறமை மற்றும் நேர்மை நல்ல பலனை அளிக்கும். மொத்தத்தில் இந்த நாள் சவால்களையும் வாய்ப்புகளையும் ஒருங்கே கொண்டிருக்கும். இதில் உங்கள் பொறுமை, சீரான மனநிலை மற்றும் சமநிலையான அணுகுமுறைதான் உங்களை முன்னோக்கி நகர்த்தும். இன்று உங்கள் எளிமையும் கவர்ச்சியும் சுற்றியுள்ளவர்களின் மனதை கவர்ந்து மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கச் செய்யும். ஆனால் சில தனிப்பட்ட கவலைகள் உங்கள் பணியில் கவனச்சிதறலை ஏற்படுத்தக்கூடும். வீட்டில் மூத்தவரின் உடல்நிலைக்கு சிறிது அக்கறை தேவைப்படலாம். அதனால் மருத்துவரை அணுக வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். உங்களுடைய சில பழக்கங்கள் பிறருக்கு சிரமத்தை உண்டாக்கினால் அதை மறைக்காமல் திருத்த முனைவது புத்திசாலித்தனமான செயல். சில நேரங்களில் எரிச்சல் உங்களை வெளிப்படுத்த முயன்றாலும் பொறுமையுடன் நடந்து கொள்வது உறவுகளை நிம்மியாக்கும். சமூக வட்டத்திலே நல்ல உறவுகளை பேணுவதற்கான முனைப்பை நீங்களே காட்ட வேண்டும். காதல் வாழ்வில் துணையின் ஆதரவும் குடும்பத்தினிடையே ஒத்துழைப்பும் வீட்டை மப்சபையாக வைத்திருக்கும். அதே சமயம் இனிய தருணங்களையும் பகிர்வீர்கள். ஆனால் வேலைப்பளு காரணமாக காதலுக்கு நேரம் ஒதுக்க சிரமமாக இருக்கலாம். திருமணத்திற்கான எதிர்பார்ப்பில் உள்ளவர்கள் இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். சகோதரர் அல்லது துணையுடன் சிறிய வாக்குவாதம் எழுந்தாலும் சரியான சொற்களும் கட்டுப்படுத்தப்பட்ட நடப்பும் அந்த நிலையை எளிதில் சமாளிக்க உதவும். இன்று உங்கள் மனம் ஒரு புதிய உறவின் சுவாரஸ்யத்தால் மகிழ்ச்சி அடையக்கூடும். ஆனால் உடனடியாக எந்த வாக்குறுதியையும் அளிப்பது புத்திசாலித்தனம் அல்ல. நட்சத்திரங்களின் அடையாளங்கள் இந்த நாள் காதல் நிறைந்த தருணங்களை வழங்கும் என்பதை காட்டினாலும் தற்போதைய உறவுகள் குறித்து உங்களுக்குள் சில குழப்பங்கள் தோன்றலாம். துணையின் உணர்ச்சிகளையும் எதிர்பார்ப்புகளையும் நுணுக்கமாக புரிந்து கொண்டு பின்னர் அதை நிறைவேற்ற முயற்சிப்பதே உறவை நீடித்தும் வலுவானதுமாக மாற்றும் எளிய வழி. பொருளாதார நிலைமை வலுவாக இருக்கும். மேலும் உங்கள் கவர்ச்சியான ஆளுமை பிறரின் மனதில் நீங்கா தாக்கத்தை ஏற்படுத்தும். அன்றாட வாழ்க்கையின் சீரான ஓட்டத்தில் திடீரென ஒரு தனித்துவமான நபர் உங்கள் வாழ்வில் நுழைந்து உங்கள் குணத்தையும் திறமையையும் பாராட்டக்கூடும். அவரின் இயல்பே உங்களை அவர் போல் இயற்கையாக ஈர்க்கும். இதனால் காதல் உணர்வுகள் உருவாகி சிறந்த பயணமாக மாறலாம். இருப்பினும் தொழில்துறையில் கவனம் சிதறுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் உங்கள் உழைப்பின் பலனை உறுதிப்படுத்த கவனத்தை ஒருமுகப்படுத்துவது மிக அவசியம். இன்றைய பணியிடத்தில் உங்கள் கவனத்தை உறுதியாக காக்குவது மிக முக்கியம். ஏனெனில் அலுவலகத்தில் உருவாகக்கூடிய ஈர்ப்பு அல்லது காதல் உணர்வுகள் உங்களை செய்திருக்கக்கூடும். சக ஊழியர்களுக்கு சிரமம் அல்லது கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளில் சிக்காமல் இருப்பது அவசியம். வாழ்க்கையில் சில நேரங்களில் சிறிய விஷயங்களை மனதை அலைக்கழிக்கலாம். ஆனால் எது நேர்மையாக நிகழ வேண்டுமோ அதுதான் தன் காலத்தில் நிகழும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதனால் தற்போதைக்கு உங்கள் கவனம் வேலைக்கும் பொறுப்புகளுக்கும் மட்டுமே இருக்க வேண்டும். இந்த காலம் உங்கள் திறமையையும் செயல்திறனையும் வெளிப்படுத்தி மேலிடத்தில் அங்கீகாரம் அல்லது பதவி உயர்வு பெறும் வாய்ப்பை உருவாக்கக்கூடும். பொதுவான விவாதங்களில் அதிகமாக ஈடுபடுவதை தவிர்த்து சம்யமம் மற்றும் மௌனத்தை உங்கள் வலிமையாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனெனில் சில சமயங்களில் சொற்களை விட மௌனம் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு நாளும் ஒரே முறை மட்டுமே கிடைக்கிறது. அதனால் அதை வீணாக்காமல் அர்த்தமுள்ளதாக்க முயற்சி செய்யுங்கள். இன்று எடுக்கும் ஒரு நல்ல தீர்மானம் உங்களுக்கு இனிய அனுபவத்தை தரும். பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்காமல் அவற்றிற்கு தீர்வு காணுங்கள். மேலும் சக ஊழியர்களுடன் ஒத்துழைத்தால் பணியிட சூழல் சமநிலையுடனும் சுமூகமாகவும் இருக்கும். இன்றைய நாள் கலை, ஃபேஷன், பொழுதுபோக்கு போன்ற படைப்பு துறைகளில் செயல்படும் அனைவருக்கும் புதிய வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் அலுவலகத்தில் பணிபுரியும் நபர்கள் தங்கள் காகித பணிகளை முடிக்க கூடுதல் நேரம் ஒதுக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியம் ஃபாங் மியன் ஹார்த்திமிய உங்கள் உணவுப் பழக்கத்தில் உடனடியாக கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். ஏனெனில் நீண்ட காலமாக கனமானதும் ஆரோக்கியமற்றதுமான உணவுகள் உங்கள் உடல் நலத்தையும் மனநிலையையும் பாதித்து வருகின்றன. அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் ஜங்க் ஃபுட் மன அழுத்தத்தை அதிகரிக்கும் முக்கிய காரணமாக இருக்கும். ஆகையால் உணவு முறையை மாற்றாமல் எந்த தளர்வு பயிற்சிகளும் முழு பலனை தராது. நிதி நிலையை பொறுத்தவரை இன்று சமநிலையும் வாய்ப்புகளும் ஒன்றாக இணையும் நாள். இதனால் சரியான முடிவுகள் எதிர்காலத்தில் நம்பிக்கையை அதிகரிக்கும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய தேவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. மேலும் இன்று திரையோதசி மற்றும் சதுர்தசி திதிகளின் சம்யோகத்தில் சில சிறப்பு பணிகளை செய்யவும் சில பணிகளை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. உங்களுக்காக இன்றைய செய்ய வேண்டிய 4 மற்றும் செய்யக்கூடாது 4 பணிகள் பின்வருமாறு. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. சூரிய தேவனை வழிபட்டு நீர் அர்ப்பணிக்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனை வழிபடுவதால் ஆரோக்கியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கிறது. அத்துடன் தொழில் மற்றும் அரசாங்க பணிகளில் நன்மை மிலதா. இதனால் நாள் முழுவதும் நேர்மறை ஆற்றல் நிலைத்திருக்கும். 2. புதிய நிதி அல்லது வணிக முடிவுகளை மாலை 4:34 பிறகு எடுக்கவும். ஏனெனில் அந்த நேரத்தில் விருத்தி யோகம் தொடங்கும். இது செழிப்பையும் நிலைத்தன்மையையும் தரவல்லது. இந்த காலகட்டத்தில் செய்யப்படும் வேலை நீண்ட காலத்திற்கு நன்மை பயக்கும். மூன்றாவது, தேவைப்படுபவர்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு உணவு மற்றும் உடை தானம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை தானம் செய்வதால் எதிர்மறை கிரகங்களின் தாக்கம் குறைகிறது மற்றும் பணம் தொடர்பான தடைகள் நீங்குகின்றன.
இந்த புண்ணிய செயல் உங்கள் நிதி வாழ்க்கையை நிலையானதாக மாற்றுகிறது. அஸ்தீசஸ் நான்காம் குடும்பத்துடன் நேரத்தை செலவிட்டு கூட்டாக உணவு உண்ணுங்கள். வசதி ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் நாள். இது குடும்ப உறவுகளை வலுப்படுத்த இந்த மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. இதனால் வீட்டில் நல்லிணக்கமும் அமைதியும் நிலவுகிறது. இன்று என்ன செய்யக்கூடாது? ஒன்று, ராகு காலத்தில் மாலை 4:38 6:06 எந்த பெரிய நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம். இந்த நேரத்தில் செய்யப்படும் காரியங்கள் தடைகளையும் இழப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக பண முதலீடு அல்லது புதிய ஒப்பந்தத்தை இந்த காலத்தில் தவிர்க்கவும். இரண்டாவது, சண்டைகள் அல்லது வாக்குவாதங்களிலிருந்து விலகியிருங்கள். ஞாயிற்றுக்கிழமை தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடுவதால் சூரியனின் ஆற்றல் கலக்கமடைகிறது. இது சமூக மதிப்பு மற்றும் மன அமைதி இரண்டையும் பாதிக்கிறது. மூன்றாவது, முடி அல்லது நகங்களை வெட்ட வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை இப்படி செய்வதால் வீட்டில் சுகசாந்தி மற்றும் தன் லாபத்தில் தடை ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாள் உடலுக்கு ஓய்வளித்து ஆத்ம சிந்தனை செய்வதற்கானது. நான்காவது, அதிகப்படியான எண்ணெய் அல்லது காரமான உணவை தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய தேவனின் நாள். அவர் பித்தம் மற்றும் ஆற்றலை குறிக்கிறார். அதிக கனமான உணவு ஆரோக்கியத்தை பாதிக்கலாம் மற்றும் சோம்பலை அதிகரிக்கலாம். இதனால் நாளின் நன்மை தரும் நேரம் வீணாகலாம். இன்று அக்டோபர் 5, 2025 ஞாயிற்றுக்கிழமை நிதி விஷயங்களில் சமநிலை மற்றும் எச்சரிக்கை இரண்டும் தேவை. நாளின் தொடக்கத்திலிருந்து மதியம் வரை சில குழப்பங்கள் அல்லது திடீர் செலவுகள் ஏற்படலாம். குறிப்பாக வீட்டுத் தேவைகள் அல்லது உடல்நலம் தொடர்பான விஷயங்களில். முதலீடு செய்வதில் அவசரப்படுவதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் கண்ட யோகம் மாலை 4:34 வரை செயலில் உள்ளது. இது இழப்பு அல்லது குழப்பமான முடிவுகளை ஏற்படுத்தக்கூடும். இதற்கு பிறகு விருத்தி யோகம் தொடங்குகிறது. இது நிதி ரீதியாக நன்மை பயக்கும். இந்த நேரத்தில் புதிய ஒப்பந்தங்கள், முதலீடுகள் அல்லது வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கலாம். நீங்கள் ஒரு புதிய திட்டம் அல்லது பணம் தொடர்பான திட்டத்தில் காம் செய்ய விரும்பினால் மாலைக்கு பிறகான நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். ராகு காலம் மாலை 4:38 6:06 வரை உள்ளது. இந்த காலத்தில் எந்த விதமான பரிவர்த்தனை, பண முதலீடு அல்லது பெரிய நிதி முடிவுகளை தவிர்ப்பது நன்மை பயக்கும். சம்பளம் வாங்கும் மக்களுக்கு இந்த நாள் போனஸ், ஊக்கத்தொகை ஊத்தர அல்லது நிலுவையில் உள்ள நிலுவையில் உள்ள பணம் வருவதற்கான நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடும். அதே நேரத்தில் வாய ஆப்பாருள்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து பணம் பெறுவதற்கும் புதிய ஒப்பந்தங்கள் உருவாவதற்கும் அறிகுறிகள் உள்ளன. பங்குச்சந்தை அல்லது ஊக வணிகத்தில் தொடர்புடையவர்கள் காலை நேரத்தில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடலாம். ஆனால் மாலைக்கு பிறகு நிலைத்தன்மையும் சிறந்த வருமானமும் கிடைக்கக்கூடும். ஒட்டுமொத்தமாக இன்றைய நாள் செலவு மற்றும் முதலீடு இரண்டிலும் சமநிலையுடன் இருக்க வேண்டும் என்ற செய்தியை தருகிறது. காலை நேரத்தில் பொறுமையுடன் செயல்படுங்கள் மற்றும் மாலைக்கு பிறகு புதிய நிதி வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.